நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9/11/2025 dear வந்து 6 மணி சூப்பரான ஒரு வின்னிங். நம்ம ரெண்டு நம்பருமே நமக்கு அருமையாக கொடுத்துருந்தோம். ரெண்டு நம்பர் சூப்பராக வந்துருந்துச்சு, நல்லா மேட்சாக இருந்தது. அதே மாதிரி இன்றைக்கி காலையில் அடிக்கப்பட்ட நம்பர் 40, அதே மாதிரி 737ன்னு கொடுத்தாங்க. அடுத்து நமக்கு இன்றைக்கி 6 மணிக்கு அடிக்கப்பட்ட நம்பர் 64, 715ன்னு கொடுத்தாங்க. 715 தான் நம்ம கொடுத்துருக்கோம். நம்மளும் இங்கே என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக 5 7ங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நம்ம கொடுத்த நம்பர் பாருங்கள், இங்கே கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. ஒன்றாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குன்னு தான் கொடுத்துருக்குறோம். அதே தான் இங்கேயும் வந்திருக்கு. நான் மாற்றியே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அதே தான் வந்திருக்கு. சூப்பராக மெத்தேடு. ஆனால் ஃபுல் டிஜிட்டும் பாருங்கள் நமக்கு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ஒன்றாம் நம்பரும் நம்ம பி போல் கொடுக்காம இருந்தோம்னா பி போல் ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏழாம் நம்பர் வந்திருக்கும். 715ங்கிறது நமக்கு இன்றைக்கி பாருங்கள் 7 1 5, ரெண்டு நம்பர் ஒரு ஃபார்மேட்டில் வந்து ஒரு நம்பர் ஒரு ஃபார்மேட் மாறி இருக்குது பார்த்தீங்களா. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். 7 1 5 சூப்பராக மேட்ச் ஆகிருக்கு. அதான் நான் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னா, நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். நான் மேட்ச் ஆகிறதுனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு, இந்த மாதிரி வரும் இந்த மாதிரி வரும் அப்படின்னு. ஃபுல்லாக பாருங்கள், பி போர்டு மாற்றி கொடுத்துருக்கோமானா இல்லை, ஒன்றாம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம், மேட்ச் ஆகிருக்கு. ஏன்னா ஏ போர்டு பி ஏ போர்டும் சி போர்டும் தான் மாறி வந்துச்சு. அதனால தான் நம்ம இங்கே வந்து பாருங்கள் எப்படி கொடுத்துருக்கோன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்க நம்பரில் பார்த்தீங்கன்னா நமக்கு 5 7ங்கிற ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். ஆறாம் நம்பர் வரலையானா வந்திருக்குங்க பாருங்கள். மறுபடியும் இங்கே இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொடுத்துருக்கோம், ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பரை மட்டும் கொடுத்துருந்தோம்னா 5 7 1 இப்படி கொடுத்துருந்தோம்னா சூப்பராக ஃபுல் டிஜிட் அடிச்சிருக்கலாம். ஃபுல் டிஜிட்டுக்கு பக்கமாக தான் போயிருக்கோம். அப்படி இருந்தாலும் நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக நான் ஒன்றாம் நம்பர் கெஸ் பண்ணியிருக்கேன். அது போக ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் மேட்ச் ஆகணும்னு தான் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் மேட்ச் ஆகிருக்கு. ஆனால் கொஞ்சம் மாறி வந்துச்சிருக்கு. ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி தான் வரணும், இந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. போர்டு வைஸாக மாறினாலும் நமக்கு சூப்பராக வின்னிங் எடுத்து கொடுக்குங்கிறது நம்ம சொன்னோம். ஓரளவுக்கு மேட்ச் ஆகிருந்தது, நல்ல வின்னிங் தான். அதுலேயும் நம்ம ஆல் போர்டு வந்து நம்ம இந்த இப்போ ஒன்றாம் நம்பரும் வந்து நம்ம கரெக்டாக பி போர்டில் தான் கொடுத்துருக்கோம், மேட்ச் ஆகிருக்கும். பி போர்டில் தான் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே நம்பர் தான் மேட்ச் ஆகிருக்க தவிர ஒரு மாறி மேட்ச் ஆகலை. சரிங்களா, அருமையாக வின்னிங். அதே மாதிரி இந்த ட்ராவை நமக்கு வரக்கூடிய நம்பரில் என்ன மாதிரி நம்பர் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறது பார்ப்போம். கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இதில் ரொம்ப குயிக்காகவே கொடுத்துடலாம். எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து எனக்கு ரெண்டாம் நம்பர் வரும் அல்லது மூணாம் நம்பர் வரும். இது கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். 7க்கு 3 7க்கு 2ங்கிற ரெண்டு நம்பர் கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முதல்ல இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் பார்க்கலாம் உங்களுக்கு கணக்கு வருதானே. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு வந்து நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்படி இல்லைன்னா நாலாம் நம்பர் வரும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதாவது 7க்கு 5 7க்கு 4 அப்படிங்கிற நம்பர். அதாவது இன்றைக்கி ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு நாலு நம்பருங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஒன்றாம் நம்பருக்கு மேக்ஸிமம் வந்து 4ன்னு மேட்ச் ஆகும், அதே மாதிரி 5ன்னு மேட்ச் ஆகும். ரெண்டு நம்பருமே பர்டிகுலராக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம நேற்று கொடுத்த மாதிரியே தான் இப்போ 6 மணிக்கு கொடுத்தோம் இல்லையா, அது மாதிரியே தான் இப்போயும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் இது ஏழாம் நம்பர் இது மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். ஏன் ஏழாம் நம்பர் கொடுக்கணும்? 5க்கு 7ங்கிறது திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்களில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது வருது அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோன்னா 257 அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா 259ன்னு எதிர்பார்க்கலாம். 49 அப்படின்னு 349 அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்கலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இதில் எனக்கு முதல்ல வந்து நமக்கு இதில் வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்குது, அஞ்சாம் நம்பர் இருக்குது, அடுத்து நமக்கு மூணாம் நம்பர் வருது, நாலாம் நம்பர். இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது இந்த ட்ரா. உங்கள் கணக்கில் ஏதாவது இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி அதாவது 25 34 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறேன். இதில் வந்து நமக்கு திரும்ப ரிப்பீட் நம்பர் எந்த நம்பரும் கிடைக்கல. 4 நம்பர் கிடச்சிருக்கு, அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு, அவ்வளோதான் கிடச்சிருக்கு. ஏழாம் நம்பரில் எனக்கு ஒன்றும் வரல. ஒன்பதாம் நம்பர் எனக்கு இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகணும்னு தான் தோணுது. உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். எப்படி பார்த்தாலுமே இது ரொம்ப ஸ்ட்ராங்காக 8 மணி ஷோவில் ரொம்ப அருமையாக வந்து செட்டாக இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது.